ரேபிஸ் அப்படிங்கிற வைரஸ் வந்து மிக முக்கியமா நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய நோய், ஒரு வைரஸ். அதாவது மூளை மற்றும் நரம்பு மண்டலம். உதாரணம் பார்த்தீங்கன்னா, ரேபிஸ் நோயோட இன்குபேஷன் பீரியட், அதாவது அந்த வைரஸ் நம்ம உடல்ல உள்ள நுழைஞ்ச நாள்ல இருந்து முதல் அறிகுறி தெரியக்கூடிய நாள், கடிச்ச நாள்ல இருந்து முதல்ல ஒரு அறிகுறி தெரியக்கூடிய நாள் வந்து நம்ம இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவோம். அந்த இன்குபேஷன் பீரியட் வந்து சில நாட்கள்ல இருந்து சில மாதங்கள் வரைக்கும் ஆகும்.
ஓ! ஓ!
அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வைரஸ் கடிப்பட்ட இடத்துல இருந்து அங்க இருக்கிற புற நரம்புகள் வழியா, பெரிஃபரல் நர்வ்ஸ் வழியா அது பயணம் பண்ணி பயணம் பண்ணி பயணம் பண்ணி மூளையை போய் சேரும். அந்த மூளையில போயிட்டு அது பல்கி பெருகி தான் அந்த ரேபிஸ்ங்கிற நோயை வந்து உருவாக்கும்.
ஆ.
அப்பதான் வந்து நம்மளுக்கு முதல் அறிகுறியே தெரியும்.
ஓஹோ!
சோ அது பயணம் செய்யக்கூடிய நாட்கள் தான் வந்து இன்குபேஷன் பீரியடா நம்மளுக்கு இருக்கும். சில நேரம் கால்ல கடிச்சா 4 மாதம் 5 மாதம் கழித்து கூட அந்த நோயோட அறிகுறி தெரியலாம். சில நேரம் கழுத்து தலைப்பகுதிகளில் கடிக்கும் போது உடனடியா அதோட அறிகுறி தெரியலாம்.
ஓ! உடனடியாக. ம்.
ஆமா, ஏன்னா அது சீக்கிரம் பிரெயினை ரீச் பண்ணிடும், மூளையை பாதிச்சு அந்த ரேபிஸ் நோயை உருவாக்கிடும்.